Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
அரசாங்கம் ஜனாதிபதி தேர்தல் உட்பட எந்த தேர்தலையும் பிற்போடாது எனவும் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று அதன் பின்னர் ஏனைய தேர்தல்களும் நடைபெறும் எனவும் இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தெரிவித்தார். மட்டக்களப்பு பங்குடாவெளி கிராமத்துக்கான பிரதான வீதி காப்பெட் வீதியாக புனரமைக்கப்பட்டு இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனால் நேற்று புதன்கிழமை மாலை திறந்து வைக்கப்பட்டது. வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் எண்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் நிதியொதுக்கீட்டின் கீழ் குறித்த ரெண்டு கிலோமீட்டர் வீதியானது இவ்வாறு புனரமைக்கப்பட்டு மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டது. இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருந்ததுடன் இராஜாங்க அமைச்சர் சி சந்திரகாந்தன் அவர்களின் இணைப்பு செயலாளர் ஆ தேவராஜன், ஏறாவூர் பற்று பிரதேச சபையின் செயலாளர் பற்குணம், வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பொருளியலாளர், கிராம உத்தியோகஸ்தர் மற்றும் கிராம மக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். சுமார் நாற்பது வருடமாக புனரமைக்கப்படாத நிலையிலிருந்த இந்த வீதியை இராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தனின் முயற்சியால் புனரமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதன்போது கருத்து தெரிவித்த இராஜாங்க அமைச்சர், அரசியலமைப்பின் பிரகாரம் சட்டத்திட்டத்தின்படி ஜனாதிபதி தேர்தல் நடைபெற வேண்டும். ஜனா ஜனாதிபதி தேர்தலுக்காக வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஒதுக்கப்பட்ட நிதியின் பிரகாரம் அதற்குரிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றது. தனிப்பட்ட ரீதியில் கருத்துக்களை தெரிவிக்க முடியும். ஜனநாயக நாட்டில் அதற்கான சுதந்திரமும் இருக்கின்றது. சட்டத்தின் அடிப்படையில் அக்டோபர் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற வேண்டும். அதன் பின்னர் பாராளுமன்றத்துக்கு இன்னும் ஆயுட்காலம் இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் பாராளுமன்ற தேர்தல் நடைபெறலாம். ஆனால் அதற்கு இடையில் இன்னும் இரண்டு தேர்தல் தேர்தல்கள் இருக்கின்றது. ஒன்று மாகாண சபை தேர்தல், அது இன்னும் நடைபெறவில்லை. அது நீண்ட காலமாக பிற்போடப்பட்டு வருகின்றது. அது பிற்போடப்படுவதற்கு எமது தலைவர்களும் கடந்த காலத்தில் உடந்தையாக இருந்தார்கள். மாகாண சபை தேர்தல் நடைபெற வேண்டும். அதே போன்று உள்ளூராட்சி மன்ற தேர்தலும் நடைபெ நடாத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி தேர்தல் நடைபெற வேண்டும். அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த மாகாணத்தில் வலிமையான அரசியல் கட்டமைப்பின் ஊடாகத்தான் எமது இருப்பினை பாதுகாக்க முடியும் என்று அரசியல் கொள்கையுடன் நாங்கள் பயணிக்கின்றோம். ஒரு கட்சியின் பொதுச் செயலாளர் இரண்டு வருடத்துக்கு தேர்தல்கள் பிற்போடுவது குறித்து பேசியிருக்கின்றார். அது அவருடைய கட்சி சார்ந்த கருத்து. ஆனால் எங்களுடைய நிலைப்பாடு சட்டத்தின்படி என்ன, தேர்தல் நடைபெற வேண்டுமா? அது சட்டத்தின்படி நடைபெறும்.
ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாசும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் சார்பாக வருகை தந்திருக்கும் தேவராஜ் அண்ணா அவர்கள், பிரதேச சபையின் செயலாளர் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் மக்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, எமது கிராமத்தில் இருந்த பங்குடாவெளி பிரதான வீதியானது ஹாபட் வீதியாக மாற்றப்பட்டு தற்போது மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் எமது கிராமத்திற்கென பல்வேறு அபிவிருத்தி உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கும் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் மற்றும் இராஜாங்க அமைச்சருமான கௌரவ சதாசிவம் வியாழேந்திரன் சார் ஐயா அவர்களுக்கும், அவர்களை பங்குடாவெளி மக்கள் சார்பாக, பங்குடாவெளி கிராம மட்ட அமைப்புகள் சார்பாகவும் வருக வருகவென வரவேற்கின்றோம். மாவட்டத்திற்குரிய ஆர்டிஏ பிரதம பொறியியலாளர் ஐயா அவர்களையும் நாங்கள் வருக வருகவென்று வரவேற்பதோடு எமது பிரதேச சபை.
கிராம மக்களே, இங்கே குழுமின்ற அதாவது தமிழர்கள் இருவர் இராஜாங்க அமைச்சராக இருக்கின்ற ஒரு பொற்காலம் இந்த காலம். அதிலும் விசேடமாக வீதி அபிவிருத்திக்கும் வர்த்தக வாணிபத்துக்குமாக இரண்டு அமைச்சர்கள் எங்களுடைய மாவட்டத்துக்கு கிடைத்திருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு வெற்றி. இதனை யாருமே பெரிதாக புரிந்து கொள்வதில்லை. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த வியாழேந்திரன் அமல்சராக இருக்கலாம், பிள்ளையான் என்று சொல்லப்படுகின்ற சிவனேசுத்த சந்திரகாந்தனாக இருக்கலாம், இவர்கள் இருவரும் உங்களுக்கு பரிச்சயமானவர்கள். இவர்கள் உங்கள் வீட்டு பிள்ளை போல் இருப்பதனால் அந்த வா முற்றத்தினுடைய அந்த வாசலில் இருக்கின்ற அந்த மல்லிகையினுடைய வாசத்தை நீங்கள் நுகர்வதில்லை என்பது போல அவர்களுடைய பெருமதியை நீங்கள் புரிந்து கொள்வதில்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் உங்களுடைய சொந்தக்காரர். இந்த சார் மாமி என்று சொன்னார். சார் சொந்தக்காரர்கள் நிறைய பேர் இருக்கீங்க, பிள்ளையானோட சொந்தக்காரர்கள் இருக்கிறீங்க, பிள்ளையானோட கதைச்சாக்கள் பேசினாக்கள் பழகினாக்கள்லாம் இருக்கிறீங்க. ஆகவே அபிவிருத்திகள் என்று சொல்லுகின்ற போது இந்த அபிவிருத்திகள் எல்லாம் செய்வது யார் என்று சொன்னால் அரசாங்கத்தோடு அமைச்சர்களாக இருக்கின்ற, அரசாங்கத்தோடு இணைந்து பணியாற்றக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்களாக தான் இதனை செய்ய முடியும். பாருங்கள், இந்த முறை எங்களுக்கு வீதி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சு பிள்ளையானன் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த அமைச்சினூடாக சார் இந்த வீதியை செய்தால் பிள்ளையானன் நாங்கள் தளவாய்க்கு ஒரு வீதி, பெரிய ஒரு வீதி போட்டிருக்கார். இப்படியாக நாங்கள் ஒரு லட்சம் வேலை வாய்ப்பு கொடுத்தா சார் கொஞ்சம் பேருக்கு கொடுப்பார். அப்ப இப்படியாக எல்லாமே நம்மளோட பிரதேசத்துக்கு நன்மை பெறக்கூடிய வகையில தான் அது அமைந்திருக்கு. ஆனால் நான் சில முகநூல்களிலே பார்க்கின்ற போது, சில விடயங்களை பார்க்கின்ற போது வேதனையாக இருக்கும்.
விமர்சனங்களை தாங்குவதும் இந்த பிள்ளையான் அமல் போன்ற அமைச்சர்கள். உங்களிடமிருந்து விண்ணப்பங்களை பெறுவதும் நாங்கள் தான். நீங்கள் எங்கள்கிட்ட தான் சொல்லி வந்த ஐயா அடியாக சொன்னார், ஒரு மரண வீட்டிலே வந்து இருக்கின்ற போது அவரிடம் சாதாரணமாக பேச இந்த பெரிய வீதி வந்திருக்கின்றது. கடந்த காலங்களில் சிந்தித்து பாருங்கள், வெறுமனே ஒரு நூறு மீட்டர் வீதியை போடுவதற்கு இங்கே இருக்கின்ற பொது அமைப்புகள் உங்களுடைய லெட்டர் ஹெட்டில் எத்தனை கடிதங்கள் எழுதியிருப்பீர்கள்? ஆர்டிஎஸ் எழுதணும் கடிதம், சமூக அபிவிருத்தி ஒன்றியம் எழுதணும், டபிள்யூஆர்டிஎஸ் எழுதணும், விளையாட்டு கழகம் எழுதணும். அப்படி எழுதியும் எங்களோட பெரிய செக்ரட்டரியை விழிக்க மறந்த பற்குணம் மிகச்சிறந்த வழியில எங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்றார். உண்மையா அவரை பாராட்டணும். என்ன ஒரு சின்ன விஷயம் கேட்டாலும் உடனே வேலை நடக்கும். அரசாங்கத்துடைய பிள்ளையார் சார் சார்ந்து நாங்கள் கேட்டாலும் உதவி செய்கிறார், வியாழேந்திரன் சார் கேட்டாலும் செய்கிறார். ஏன்? அரசாங்கத்தை இயக்குகின்ற ஒரு நிறுவனமாக அவர் இருப்பதால் அரசாங்கத்தோடு சார்ந்திருக்கின்ற அமைச்சர்களோடு இணைந்து செயலாற்ற வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு சுமத்தப்பட்டிருக்கு. அப்ப பாருங்கள், நீங்கள் அந்த காலத்தில் ஒரு உதவியை பெறுவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கின்றோம். ஆனால் இன்று அது சர்வசாதாரணமாக போய்விட்டது. இப்ப இந்த ரோட்டை காப்பேட் ரோட்டாக கேட்கிறீர்கள். ஏன்? அந்த வீதியை செய்தபடியால் இந்த வீதியை செய்தவர்கள் என்ற நம்பிக்கை வந்திருக்கின்றது. இப்படியான நம்பிக்கைகளை மாத்திரம் நீங்கள் வாயளவில் பேசிக் கொண்டு போவதால் எந்த பிரயோசனமும் இல்லை. வெல்லுற வெல்லுற குதிரைக்கு தான் நம்ம காசு கட்டணும். நமக்கு தெரியணும் நம்மளோட நல்லது கெட்டது இன்ப துன்பங்கள் எல்லாத்துலேயும் வந்து யாரு பங்கு பெறுறா, இதை யாரு செய்வா. சிறைச்சாலையில் உங்களோட வீட்டுக்கே வரல பிள்ளையா மட் அதாவது தமிழர்கள் வடகிழக்கு மலையகம் என்று சொல்லப்படுகின்ற தமிழர்களிலேயே அதிகூடிய விருப்பு வாக்கை பெற்றவர் இங்கே இருக்கின்ற வியாழேந்திரன் அவர்கள். எத்தனையோ விமர்சனம் செய்தார்கள், மொட்டு கட்சியிலே போகின்றார், இவர் எங்கே வர போறான். அவ்வளவு சலஞ்சுக்குள்ளும் நின்று இன்றைக்கு ஒரு ராஜாங்க அமைச்சராக வந்திருக்கின்றார். இதையெல்லாம் தாண்டி நீங்கள் பெருமை கொள்ள வேண்டும். என்னென்று சொன்னால், இந்த பிள்ளையான் என்பவர் வெறுமனே ஒரு பேத்தாளை கிராமத்திலே பிறந்தவர். இந்த வியாழேந்திரன் என்பவர் பங்குடாவெளியிலே பிறப்பிடமாக கொண்டவர். இப்படியாக கிராமங்களிலிருந்து தலைவர்கள் வளர்கின்ற போது அந்த கிராமத்தினுடைய உண்மையான நிலைகளை அறிந்திருப்பார்கள். அவர்களுக்கு நீங்கள் எதுவுமே சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. மிக நேர்த்தியாக அவர்களுடைய பணிகளை செய்வார்கள். ஆகவே அன்புள்ள மக்களே, சேரும் பேசணும், இங்கே என்ஜினியருக்கு பேசணும். உங்களுக்கு நான் அன்பாக கேட்டுக்கொள்கின்ற விடயம், இந்த பிரதேசங்களிலே இருந்து கொண்டு அபிவிருத்தி பணியாற்றி கொண்டு, வெறுமனே அபிவிருத்தி என்று மட்டும் நீங்கள் எங்களை தூக்கி எறிந்து விடக்கூடாது. அபிவிருத்தி செய்வது அவர்கள் என்று அப்படி அல்ல. எங்களுடைய மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கின்றோ அந்த பிரச்சனைகளை கூட நாங்கள் அணுகி அதற்குரிய முறைமையான வழியில் தான் தீர்வு காணுகின்றோம். நாங்கள் அவர்கள் எதிர்ப்பு அரசியல்வாதிகளை போன்று நாங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்வது, நாங்கள் அரசை விமர்சிப்பது, இப்படியான வேலைகளை செய்து கொண்டிருந்தால் அதை பெற முடியாது.
அதற்குரிய உத்தியோகபூர்வமான முறைகளை கையாண்டு அவற்றை பெறுவதற்கான வேலை திட்டங்களை தான் நாங்கள் வகுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே வெறுமனே அபிவிருத்தி செய்ய வந்தவர்கள் மட்டும் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டாம். எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கும் உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்தில் நீங்கள் பார்க்கின்ற போது எத்தனை பிரச்சனைகள் அத்தனையும் எடுத்து கூறுகின்ற ஒரு களமாக அதை நாங்கள் மாற்றிக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே அன்புள்ள பங்குடாவெளி பிரதேசத்தினுடைய மக்களே, இந்த பிரதேசத்திலிருந்து இரண்டு பேர் உங்கள் பிரதேசத்துக்கு மிகப்பெரிய அபிவிருத்தி திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் உங்கள் ம உங்கள் மனதிலே மானசீகமாக நேசிக்கப்படக்கூடியவர்களாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு தேர்தல் காலமோ அல்லது இனி தேர்தல் காலம் என்று சொல்லுகின்றார்கள். அப்படி வருகின்ற போது அவர்களுடைய கருத்துக்கு மதிப்பளியுங்கள். அதை விட்டுவிட்டு சும்மா இந்த இந்த பூச்சாண்டி காட்டுற ஆக்களுக்கு பின்னாலெல்லாம் போக தேவையில்லை. அவர்கள் சும்மா கதை சொல்லுவார்கள். அவர்களுக்கு பின்னால் நீங்கள் செல்லாமல் நல்ல நேர்த்தியான தீர்க்கமான எங்களை பார்க்கக்கூடிய தலைவர்களின் பின்னால் நீங்கள் நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இங்கே இந்த வாய்ப்பையும் எனக்கு அளித்தமைக்காக உங்கள் அனைவருக்கும்.
மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாம் இந்த நீங்கள் வரும் ரெண்டு கொண்டு
உங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு முக்கியமான நாளாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பாதை கிட்டத்தட்ட நாங்கள் ரெண்டு தசம் ரெண்டு கிலோமீட்டர் ஆக மெயின் ரோடுகளை பராமரிப்பதும் மெயின் ரோடில் வார வேலைகள் தான் எங்களது கடமை. அந்த அத்தியாயத்தையே எங்களுடைய அமைச்சர்கள் இருவரும்
பித்தனண்டம் அவங்க ரெண்டு பேரும் மட்டும் இருக்காங்கல்ல.
ரெண்டு வாரத்துக்கு ரை தான் நடக்குது.
மாற்றியிருக்கிறார்கள். அதாவது எங்கு பார்த்தாலும் நாங்கள் வீதிகள் செய்திருக்கிறோம், எல்லாம் எங்களுக்குரிய பாதை அல்ல.
ஸ்கூலோட சைட்டோட ஒரு ஒன்றும் தமிழாக்களை எல்லாம் எடுத்து நேரடியோட சேர்த்து விட்றேன்.
அந்த பாதைகள் எல்லாம் பிரதேச பா பாதைகளும் முனிசிபலுக்குரிய பாதை தான் நாங்கள் செய்திருக்கிறோம். நானும் என்னோட ஆடிய அனுபவத்திலே நான் ஒரு முப்பது வருஷமாக வேலை செய்து கொண்டு இருக்கிறேன். நான் மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து ஆகிய மூன்றே மூன்று வருஷம்தான் இருந்தாலும் நான் செய்ததெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு பேசுகிற மாதிரி எல்லாம் முஸ்லீம் ஏரியாவும் சிங்கள ஏரியாவும் தான் வேலை செஞ்சிருக்கேன். அந்நேரம் ஒரு நிதி பிரச்சனை இல்லை என்று அவர்கள் கேட்டால் உடனே காசாக கொடுப்பார்கள். ஆனால் இங்கே அப்படி இல்லை. மட்டக்களப்பு மாவட்டம் எல்லாம் புறக்கணிக்கப்பட்டிருந்தது. என்ன காரணம்? நிதி இல்லை, பிரச்சனை இல்லை. அதுக்காக இதுக்கு முன்னுழைத்த எங்களுடைய அமைச்சர்களுக்கு, வேறு நாங்கள் அமைச்சருக்கும் எங்களுடைய சிவனேஸ்வர சந்திரன் ஐயா அவர்களுக்கும் அவர் கொடுத்தாலும் நாங்கள் எஸ்டிமேட், அதாவது எங்களுக்குரிய வேலை அல்ல, இருந்தாலும் எங்களை தொழில்நுட்ப ஊழியர் ஊழியர்கள் எல்லாம் அனைவரும் இரவு பகலாக வேலை செய்து கிட்டத்தட்ட போன வருஷம் கிட்டத்தட்ட இலங்கை ரூபாயின் படி டென் பில்லியன் பாறைகளுக்கு செலவழி ரோட்டுகளை செலவழிச்சுக்கிறோம்.
அவருக்கு துண்டை துண்டை வச்சுட்டாரு. அந்த இது வந்து அவருக்கு உண்மை உண்மையான உணர்வு வந்து அவருக்கு.
அந்த பாதைகள் முழுக்க எங்களுடைய பாதைகள் அல்ல, எல்லா முனிசிபலும் பிரதேச பாதைகள் தான் நாங்கள் செய்திருக்கிறோம். அது முக்கியமான விஷயம். அதை தவிர இன்னும் எங்களுக்கு இப்போ இந்த கண்ட்ராக்டர் ஒரு குறிப்பிட்ட குறுகிய காலத்திற்குள் அவர் இதை செய்து முடித்திருக்கிறார். அவருக்கு நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் இதை தவிர இன்னும் எதிர்காலத்தில் நாங்கள் பல பாதைகளை எங்களுடைய இரண்டு அமைச்சர்களும் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு கொண்டு வர இருக்கிறார்கள். நாங்கள் ஒரு அறிவுறுத்தலாக காத்து காத்து கொண்டிருக்கிறோம். இவர் சொன்ன மாதிரி இந்த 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 ரோட்டையும் வந்து நாங்கள் சரியாக காப்பற்ற செய்திருவோம் என்று சொல்லி எனது சிற்றுரையை முடிக்கிறேன்.
இன்றைய எமது இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்குகின்ற நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்க நினைக்கிறேன். என்றால் ஒரு எங்களுடைய பரதண்ணன் சொன்னது போல பிரதான வீதிகளில் தான் காபட் வீதிகளை பார்த்திருப்போம். ஆனால் இன்று ஒரு அழகான காபட் வீதியை இந்த கிராமத்துக்கு நாம் பங்குடாவளிக்கு வழங்கியிருக்கின்றோம். கிட்டத்தட்ட இதற்காக எட்டு கோடியே நாற்பது லட்சம் நிதி செலவழிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தம்பி தேவராஜ் சொன்ன மாதிரி ஒரு இருபது லட்சம் ரூபாய் ஒரு கங்கிரீட் வீதியை கொண்டு வாரன்றது கூட கடந்த காலங்களிலே ஒரு பெரிய சவாலாக இருந்தது. ஆனால் இவ்வாறான சவால்களுக்கு மத்தியில் என்று அட்வல் சொன்ன மாதிரி ஒரு கிழமையிலேயே அளந்து ஒரு கிழமையிலே எஸ்டிமேட் செய்து ஒரு மாதத்துக்குள்ளேயே வீதி உங்களுக்கு என்று கையளிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வேலை திட்டம் இன்று உங்களுக்கு கையளிக்கப்படுவதை குறித்து நான் மிகவும் சந்தோஷம் அடைகின்றேன். உண்மையிலே நாங்கள் இரண்டு பேர் இங்கு ராஜாங்க அமைச்சர்களாக இருக்கின்றோம். முடிந்தளவு இந்த மாவட்டத்திலே துறநிலாவணை தொடக்கம் வெருகல் வரை முடிந்தளவு இந்த கிராமத்திலே இருக்கின்றதான மூலை முடுக்கள் தொடக்கம் இந்த மக்களுடைய உண்மையான தேவைப்பாடுகளை அறிந்து வேலை திட்டங்களை செய்கின்றோம். ஆனால் ஆனால் கடந்த முப்பது வருஷத்துக்கு மேல எங்களுக்கு வேலை செய்யக்கூடிய அளவுக்கான அமைச்சர்கள் நாங்கள் உருவாக்கவில்லை. அதனால எங்களுக்கு ஒரு தேவை மலை போல் குவிந்து காணப்படுகிறது. ஆனால் அந்த தேவைகளை மக்களுடைய எதிர்பார்ப்புகள் கூட இருக்கிறது. ஆனால் அது ஒரே நாளிலே அல்லது குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நிறைவேற்றி விடலாம் என்பது மிகவும் கஷ்டம். இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், நாட்டில் ரெண்டு பாரிய பிரச்சனைகள் இருந்தது. ஒன்று கோவிட் தொற்று, அதிலிருந்து மீள வந்த பிற்பாடு நாட்டின் பொருளாதார வீழ்ச்சி. இந்த ரெண்டு பாரிய சவால்கள், இந்த மரமேறி விழுந்தவனை மாடறி மிதிச்சு, அப்புறம் மாடறி மிதிச்சவனை ஜானை மிதிச்ச கதை தான் இந்த நாட்டில் ஏற்பட்ட ரெண்டு அடுத்தடுத்து பெரிய பிரச்சனைகள். இந்த ரெண்டு சவால்களுக்குள்ளேயும் இந்த மூன்றரை வருஷத்துக்குள்ளே பல பில்லியன் வேலை திட்டங்கள் இந்த மாவட்டத்தில் எங்களுக்கு ரெண்டு வேலை செய்யப்பட்டிருக்கிறது. இதை யாரும் மறக்க முடியாது. இன்னும் வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் பரதன் அவர்கள் ஒரு சொல்றார், நான் முப்பது வருஷம் என்னுடைய சேவையில் நான் சிங்கள பகுதிகளில் வேலை செய்திருக்கிறேன், முஸ்லீம் பகுதிகளில் வேலை செய்திருக்கிறேன், ஆனால் தமிழ் பகுதிகளில் இவ்வாறான அபிவிருத்தி நான் காணவில்லை. ஆனால் முதல் தடவையாக இவ்வாறு பாரிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகிறது. அதை யோசிச்சு பாருங்க, எட்டு கோடியே நாற்பது லட்சம் இதுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதை தவிர வருகிற வாரம் கௌரவ அமைச்சர் இன்னொரு முன் அந்த வீதியை அவர் போட்டிருக்கிறார், கான்கிரீட் வீதி, அதுவும் கிட்டத்தட்ட நூற்றி இருபது மில்லியன். அதுபோன்று கொடுவாமடுவும் காயங்குடா வீதி நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம், அதை நாங்கள் திறக்க இருக்கிறோம். இப்போ பாருங்கள், சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையும் வேலை திட்டங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆகவே நாங்கள் ரெண்டு விதமான அரசியல் இருக்கிறது. ஒன்று வாயால் செய்கிறது, ரெண்டாவது செயற்பாட்டு ரீதியாக செய்கிறது. வாயால் செய்கிறது மிக இலகுவான விஷயம், அது எல்லாரும் செஞ்சுட்டு போகலாம். ஆனால் அதை செயற்பாட்டு வடிவத்தை கொண்டு வரது என்பதுதான் கஷ்டம். ஆகவே செயற்பாட்டு ரீதியான அரசியலை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் எங்கள் மக்களுடைய தேவைகளை முடிந்த அளவு நாங்கள் கட்டங்கட்டமாக செய்ய முடியும். இந்த வீதியை நாங்கள் திறந்தோம். ஆகவே இது இந்த கிராமத்தை பொறுத்தளவிற்கு பல வேலை திட்டங்கள் நாங்கள் செய்திருக்கிறோம், செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஏனென்றால் இந்த கிராமம் எல்லா இடத்துலையும் செய்கிறோம். இருந்தாலும் இந்த கிராமத்தின் மீது எங்களுக்கும் பாசம் இருக்கிறது, பற்றிருக்கிறது. என்னுடைய தகப்பனாருடைய சொந்த கிராமம் பங்குடாவளி என்பது பல கிராமங்களுக்கு பதில் ரோட்டில் தாய் கிராமம். இழுப்படிச்சனைக்கு தாய் கிராமம், புலையவழிக்கு தாய் கிராமம், தளவாய் பங்குடாவளி தளவாய்க்கு தாய் கிராமம், ஒரு பெரிய தாய் கிராமம். அவை இந்த கிராமத்திலே இன்னும் பல குறைபாடுகள் இருக்கிறது. கடந்த காலத்திலே இந்த சிறுவர் பூங்காவுக்கு உங்களுக்கு தெரியும், எங்கு வாயால் அரசியல் செய்யறதை பற்றி பேசினேன். அவர்களை நீங்க நிகழ்வுகளில் பார்க்கலாம். இந்த நிகழ்வுக்கு நாங்கள் வந்திருக்க மாட்டோம். உண்மையிலே இந்த நிகழ்வு நாங்கள் செய்கிற நோக்கம் இருக்கல்ல. செய்ய வேண்டிய நிலைக்கு காரணம் என்னன்னு கேட்டால், ஒரு உங்களுக்கு தெரியும், யாரோ பெத்த பிள்ளை யாரோ உதவி வைக்கிற வேலைகள் நடந்தது கடந்த காலங்கள். நான் கிரவுண்டுக்கு கிரவல் பறிச்சு கிரவுண்ட் இன்னும் நாங்கள் ஏற்கனவே நாங்கள் தான் தம்பி பிரதீப் தெரியும், நாங்கள் தான் அந்த கிரவுண்டை செய்தோம். வேற எந்த அரசியல்வாதியும் செய்யலை. அதுக்கு பிறகு தம்பி பற்குணம் தெரியும், கௌரவ ஆளுநரிடம் பேசி அந்த நிதியை கொண்டு வந்து நான் அந்த கிர அந்த மைதானத்துக்குள்ள வந்து பார்க்கவும் இல்லை. ஆனால் அந்த மைதானத்துக்குள்ள மக்கள் செய்கிறதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. அங்கே வந்து எங்களுக்கு எதிரான விமர்சனங்களை பேசி போட்டு நிலைமையை நாங்கள் பார்க்கின்றோம். இதான் சொல்றது வாயால் அரசியல் செய்கிறது. எங்களுக்கு தெரியும் இது. அதனால நான் பார்த்தோம் இல்லை, இதை செய்யணும். உடனே கௌரவ ராஜாங்க அமைச்சர் சந்திரன் சொன்னா நானும் அதை திறக்கலன்னு அதை முன்னுக்கு நானும் திறக்க தான் போறேன். ஏண்டா இதுகள் எல்லாம் இப்போ நடக்கிற செயற்பாடுகள். ஆகவே இந்த கட்டிடம் முன்பள்ளிக்கான இதுக்கெல்லாம் நாங்கள் இருபது லட்சம் நிதி அந்த நேரம் ஒதுக்கினோம். இந்த கட்டிடத்திற்கு இந்த சிறுவர் பூங்காவுக்கு பதினஞ்சு லட்சம் நிதியை ஒதுக்கணும். அந்த நேரம் மூன்று எம்பிமார் இருந்தோம். அந்த மூன்று எம்பிமார் இருக்கக்குள்ள மூன்று எம்பிமாருக்கும் காசு வந்தது. ஏன் அவங்க இந்த பங்குடாவளியில் நான் கேட்கிறேன் ஒரு பதினஞ்சு லட்சமோட வேலை திட்டம் ஏன் செய்யலை? ஏன் செய்யலைன்னு ஏன் செய்யலை? அவர்களுடைய பிரதிநிதிகள் வந்து இங்கே பேசிட்டுறாங்க. ஏன் அந்த பிரதிநிதிகளால் இந்த பங்குடாவளி கிராமத்துல நானும் அந்த இடத்துல ஒரு எம்பியா இருந்தால் என்னால இதுக்கு இருபது லட்சம் ஒதுக்கி இந்த சிறுவர் பூங்காவுக்கு பதினஞ்சு லட்சம் ஒதுக்கி வேலை செய்யக்குள்ள அதே எம்பிமார்க்கு அதே நிதி வந்தது. ஏன் இந்த பங்குடாவளி கிராமத்துக்கு நான் கேட்கிறேன் ஒரு அஞ்சு லட்சம் காசு அவங்க ஒதுக்கல? அல்ல ஒரு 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 பொது வேலைக்கு ஒரு பதின பத்து லட்சம் காசையும் ஒதுக்கலன்னு கேட்கிறேன். அவ வாக்கு கேட்கறதுக்கு மட்டும்தானா? வாக்கு கேட்டு மக்களோட வாக்குகளை பெற்றுக் கொடுறதுக்கு மட்டும்தானா? இல்லையே, எதிர்கட்சியில் இருக்கக்குள்ளானே நாங்கள் அதை செய்தோம். எதிர்கட்சி எம்பியா இருக்கக்குள்ளானே இந்த சிறுவர் பூங்காக்கு நாங்கள் காசு ஒதுக்கணும். அதே கம்பரளியே அதே நிதி ஒதுக்கீடுகள் மற்றவர்களுக்கும் கொடுக்கப்பட்டது. அப்படி அல்ல. ஆகவே நாங்கள் இந்த கிராமத்தை நேசிக்கின்றோம். இதில் எங்களுடைய உறவுகள் சொந்த பந்தம் இருக்கிறதுக்கு அப்பாலே இந்த கிராமத்துக்குரிய தேவைகளை இன்னும் செய்ய வேண்டும்.
உங்களுக்கு தெரியும், மயானம் மயானத்திற்கு பதினைந்து லட்சம் நிதியை நாங்கள் அந்நேரம் ஒதுக்கினோம் பங்குடாவளி மயானத்திற்கு. அதுக்கான வீதியை கௌரவ சிவனச்சந்திரன் அவர்கள் இப்பொழுது அந்த மயான வீதியை அவர் செய்திருக்கிறார். அவங்க போட்டி போட்டுக்கொண்டு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. சம்பந்தம் இல்லாதவர்கள் இதுக்கு உரிமை கொண்டாடுற நிலைமையும், சம்பந்தம் இல்லாதவர்கள் வந்து இதுக்குள்ள நுழைகிற நிலைமையை நான் பார்க்கும் பொழுது வேதனையா இருக்கேன். நான் என்ன சொல்ல வரேன்னால், நீங்களும் போட்டி போட்டுக்கொண்டு வேலையை செய்யுங்கள், சும்மா அறிக்கை விடலாம். நான் யோசிக்கிறேன். ஆகவே இந்த நிலைமை மாற்றமடைய வேண்டும். ஆகவே எங்களை பொறுத்தளவிற்கு